எல்லாரும் கிளம்ப தயாராகிட்டாங்க. குவைத்தில் ஒரு பத்து பன்னெண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இறந்து போயிட்டாங்க தீ விபத்துலன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற அத்தனை பேரும் மாஞ்சு மாஞ்சு மாஞ்சு. அவங்களுக்கு நம்மளுடைய வருத்தங்கள், அது வருத்தம் இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு அப்படின்றது யாராலையுமே ஈடுகட்ட முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான குடும்பம் ஒரே நேரத்தில் நடுத்தரில் விடப்பட்டிருக்கு. அதை பற்றி யாருக்குமே எந்த கவலையுமே கிடையாது சார். எந்த ஒரு படபடப்பும் இல்லை, எந்த ஒரு பரபரப்பும் இல்லை, ஏன் யாருக்கும் எந்த வருத்தமுமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இந்த விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போகணுமோ, வெளியில் யாருக்கும் எந்த கவரேஜ் கொடுக்காம, வெளியில் இதை பற்றி அதிகமாக எதையும் பேசாமல், எவ்வளோ தூரம் சத்தம் இல்லாமல் சைலண்ட்டாக இவங்களை அந்த மலையிலேருந்து கீழே இறக்கி விட முடியுமோ. மலையிலேருந்து கீழே இறக்கி விடுறதுன்றது வந்து நாம் டீசெண்டாக சொல்கிறது. இதை நியாயமாக சொல்லணும் அப்படின்னா அடித்து விரட்டுறது. ஏன்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஓகே, அந்த மாதிரி இருந்துட்டு நாம் அந்த இடத்துலேருந்து வெளில போகும்போது நமக்கு என்ன ஒரு ஒரு மனநிலம், ஒரு மனவழி உள்ளுக்குள்ளே இருக்கும்ல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தலைமுறையாக அந்த மலையை தாண்டி இவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இந்த ஃபேமிலிஸ்க்கு அவங்களுக்கு நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா அந்த லைஃபு, அந்த லைஃபுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம். அவங்க இது வரைக்கும் கீழே இறங்கி ஒரு சக மனுஷன், இன்ஃபேக்ட் சொல்ல போனோன்னா அவங்க நான் சிட்டிக்குள்ளே உள்ளே வர்றப்போ அவங்களுக்கு அந்த பாஷையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அந்த கம்யூனிகேஷனே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அங்கே அவங்களுக்குள்ளே வாழ்ந்த வாழ்க்கை வேறு, அவங்க இப்போ இங்கே வந்து வாழ போகிற வாழ்க்கை வேறு. அவங்களுக்காக எவ் அவங்களுக்காக எவ்வளவோ பேர் குரல் கொடுத்தாங்க, இல்லைன்னா கிடையாது. ஏன் அவங்களுக்காக அவங்களே வந்து குரல் கொடுத்தாங்க. நிறையா பேர் வந்து மைக்கு முன்னாடி கதறி அழுதாங்க. அவங்க கேட்டது ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது, எங்களை இப்படியே விட்டீங்கன்னா எங்களுக்கு பொழைக்க வழி இல்லை, வாழ வழி இல்லை, தயவு செய்து எங்களை ஏதாச்சும் ஒரு விஷயம் கொஞ்சம் கவர்மெண்ட்டு எங்களை கண்டுக்கிட்டால் போதும். உண்மையிலே இல்லாட்டி இந்த மொத்த உசுர் இருக்கு இல்லையா, அந்த மொத்த உசுரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாகும். இவங்க அத்தனை பேரையும் வந்து அப்படியே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக மாற்றிருங்க, அரசாங்கம் வேலை போட்டு கொடுக்கணும்னு யாரும் சொல்லலை. அந்த மாஞ்சோலையை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் அங்கிருந்த அந்த உசுர்கள், அதை மட்டுமே நம்பியிருந்த உசுர்கள், அதை தவிர வேறு எதுவும் தெரியாத உசுர்கள் இருக்கு இல்லையா, அந்த உசுர்களை தயவு செஞ்சு அப்படியே விட்டுறாதீங்க. வேறு எங்கேயாவது அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணுங்க. இப்போ அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு நடந்திருக்கா, நடந்தில்லையா? இல்லை அப்படின்றது தான் உண்மைன்றாங்க.
அப்படி ஒரு சம்பவமே அங்கே நடக்கலை. அவங்க இப்போ மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அகதி மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேரும் குழந்தை இருக்குது, பொம்பளைங்க இருக்காங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்க இருக்கும், வீடு வாச தோட்டம் தோட்டம்னு வாங்கி ஏதாவது செட்டில் ஆகிருக்காங்களா? நான் இது வரைக்கும் மாஞ்சோலையில் வேலை பார்த்தேன். அவங்கள பற்றி யாருமே பேசுகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் பெரிய மனுஷங்க யாராவது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழி, நல்ல வழினா என்ன, மூணு வேளை சோத்து இருக்கிற இடம், அதுக்கு வழி பண்ணிட்டீங்கன்னா புண்ணியமாக போகும். அது அரசாங்கத்தில் இருக்க பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, இல்லை சமூகத்தில் இருக்க பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, பெரிய மனுஷனாக இருந்தால் பண்ணுங்கள்.